Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது ஆஹ் பொங்கலுக்கு வந்து தமிழர்களுடைய பண்டிகை அது. அந்த பண்டிகைக்கு வந்து வழக்கமா வந்து எல்லாரும் Pongal தான் கொடுப்பாங்க. ஆஹ் சக்கரை Pongal கொடுப்பாங்க, எல்லாம் சாதா Pongal கொடுப்பாங்க, ஆஹ் இதுதான் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா நம்ம முதலமைச்சர் இந்த மு க ஸ்டாலின் இருக்காருல்ல, அந்த திராவிடியா மாடல் முதலமைச்சர், அவர் வந்து இந்த வாட்டி வந்து இந்த ஏழை தமிழர்களுக்கு வந்து பொங்கலை முன்னிட்டு வந்து அல்வா கொடுத்திருக்காரு, சிறப்பாக கொடுத்திருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, அதாவது இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எதிர்கட்சியா இருக்கும்போது அரசாங்கம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தத இவங்க வந்து ஐயாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் எல்லாம் கொடுக்க கூடாது, ஐயாயிரம் ரூபாய் கொடு, பத்தாயிரம் ரூபாய் கொடு, நாங்க கொடுக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, அதை ஐயாயிரம் ரூபாயாக கொடுங்கள், பத்தாயிரம் ரூபாய் இப்படித்தான் வந்து வியாக்கியானம் பேசிட்டு தெரிஞ்சாரு இந்த முதலமைச்சர். இந்த கூறுகெட்ட முதலமைச்சர் இப்ப என்ன வேலை பார்த்து வச்சிருக்காரு அப்படின்னா, ஆயிரம் ரூபாய் போன போன வருஷமாவது ஆயிரம் ரூபாய் பொங்கலுக்கு கொடுத்தாங்க, இந்த வருஷம் அதுவும் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஊர்ல எல்லாம் ஏழைகள் எல்லாம் வந்து கண்டிப்பா கிடைக்கும், ஆயிரம் ரூபாய் கிடைக்கும், நீங்க கொடுக்கலன்னா எவனும் கேட்க மாட்டான். நாங்க எங்க நாங்க வந்து தரமாட்டோம்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதியில சொல்லிட்டோம். அதனால வந்து நாங்க அதை அதை வந்து ஏழைகளுக்கு வந்து இந்த மாதிரி இலவசங்களை கொடுக்கறது சரி கிடையாது, உண்மையே சரி கிடையாது. ஏழைகளுக்கு வந்து இலவசமா கொடுத்து கொடுத்து பழக்கப்படுத்தி அவங்க வந்து கடைசி எலெக்ஷன் நேரத்துலயும் வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் கையில கொடுத்து இந்த மாதிரிப்பட்ட இது வந்து சரியானதா கிடையாது. நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தனி மனித வளர்ச்சிக்கு நல்லது கிடையாது. தனிப்பட்ட என்னுடைய கருத்து இதுதான். ஆனா நீங்க வந்து எப்படின்னா அதுக்கு வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுக்கலாம். ஒருத்தருக்கு ஒரு லோனை கொடுக்கலாம், இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு வகையில வந்து அவங்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்து அதன் மூலமா அவங்க வந்து முன்னேறதுக்கு வச்சு அவன் வாழ்க்கையில அவன் இதை மாதிரி பல ஆயிரத்தை அவன் சம்பாதிச்சுட்டு போவான். அப்ப அது வந்து கரெக்டான ஒரு வழியா இருக்கும். இதுதான் சரியானதா இருக்கும். நல்ல கல்வியை கொடுக்கணும், அவனுக்கு தேவையான வேலை வாய்ப்பை கொடுக்கணும், இல்லைன்னா ஆஹ் தொழில் துறையை தொடங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும், ஆனா வாழ வைக்கணும். இதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய நல்ல காரியமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் நல்லது, இதை செய்தா போதும். அதாவது இந்த ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, நீ மீன் கொடுக்காத, தூண்டில் கூட அவன் மீன் பிடிச்சிட்டு சாப்பிட்டு போவான். அது நீ ஒரு மீனை கொடுத்து ஒரு நாளைக்கு கொடுத்துட்டு போயிருவா, அடுத்த நாள் என்ன பண்ணுவான்? இதே கான்செப்ட் தான். நீங்க நல்லா வலையை கொடுங்க, மீன் தூண்டில கொடுங்க, குறைஞ்சபட்சம் தூண்டிலையாவது கொடுங்க, அவன் பொழைப்ப அவன் ஓட்டிட்டு போவான். அது அதுதான் என்னுடைய கருத்து. ஆனா நீங்க இந்த திராவிடியா மாடல்ங்கிற மாடலை வச்சு என்னெல்லாம் கலர சொன்னீங்க, என்னெல்லாம் எத்துவாளித்தனம் பண்ணீங்க, என்னெல்லாம் ஏமாத்துனீங்க, என்னெல்லாம் பித்தலாட்டம் பண்ணீங்க, நல்லவங்களெல்லாம் கெட்டவனா சித்தரிச்சீங்க, யாரு என்ன செய்தாலும் அதுல குற்றம் கண்டுபிடிக்கிறதா சொன்னீங்க, அரசியலா இருந்தாலும் நாங்க அவியலா பண்ண முடியும்னு கேட்டீங்க. இன்னைக்கு நான் மக்கள் கேக்குறாங்க, சென்னையில வெள்ளம் வந்துச்சு, அதுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தோம், அதனால கொடுக்க முடியல. காரணம் சப்ப காரணம் இன்னும் வெளியே சொல்லல, அதிகாரப்பூர்வமா கசிய விட்டுருக்காங்க. அதே மாதிரி நெல்லையில வந்துச்சு, நாங்க கொடுக்க, மற்ற இடத்துல எல்லாம் தேனியில, போடியில, கம்பத்துல, டெல்டா மாவட்டங்கள்ல ஏற்கனவே விவசாயிகளுக்கு வயிற்றுல மண்ணை வாரி போட்டுட்டீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல.
கருவத்தை அறுத்துட்டு போனாங்க. அதுக்கு இழப்பீடுங்க ஒரு இடம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டதுல பெரும்பகுதி அந்த மண்டலத்தில் உள்ள மக்கள், விவசாயிகள், விவசாய சங்கங்கள், தொழிலாளர்கள், ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் எல்லாரும் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு வெளிப்படையா போட்டாங்க. இந்த மாதிரி ஜெயலலிதா இருக்கிறது வரைக்கும் இந்த மாதிரி வெளிப்படையா போட மாட்டாங்க. போட்டா பின்னாடி ஏதாவது சிக்கல் வந்துடும் ஒரு சின்ன பயம் இருந்துச்சு. எந்த இதுவுமே இல்லை. அரசியல்வாதிகள் மாதிரியே அரசு ஊழியர்களும் செயல்பட்டு நேரடியாகவே உங்களுக்கு ஓட்டு போட வச்சாங்க. இன்னும் சில பூத்துகள்ல வந்து கள்ள ஓட்டு போடுறதுக்கு துணை போனாங்க. இவ்வளவு காரியமும் பண்ணி உங்களை வந்து அரியணையில ஏறி உட்கார வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் போன வருஷம் கொடுத்தீங்க. அதை நீங்க கொடுக்காம இருந்திருந்தா யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. இதுதான் கிடைக்க, இது தரமாட்டாங்க, முதல்ல இருந்தே சொல்லிட்டாங்க, சரிப்பா விடு, அவன் தான் தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிருவாங்க. நீங்க வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கும் போது, இதுக்கு முன்னாடி இருந்து அதிமுக ஆட்சியில ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கும்போது ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குன்னு சொன்னதே நீங்க தான். கூட ஒரு மூவாயிரம் ரூபாய் போட்டு கொடுங்கன்னு தான் நான் சொல்றேன்னு சொன்ன வியாக்கியானம் பேசின முதலமைச்சர் தான் நீங்க. ஆனா இன்னைக்கு போன வருஷம் கொடுத்த ஆயிரம் ரூபாய் நீங்களே வந்த பிறகு ஆயிரம் ரூபாய் கொடுத்த அந்த இதை கூட இந்த வாட்டி நிப்பாட்டி விட்டுருக்கீங்க. அதுதான் சொல்றேன், பொங்கலுக்கு எல்லாரும் சக்கரை Pongal கொடுப்பாங்க. Pongal பண்டிகையை முன்னிட்டு தமிழர்களுக்கு எல்லாரும் சக்கரை Pongal தான் எல்லாரும் கொடுப்பாங்க. ஆனா நீங்க வந்து அல்வா கொடுத்துட்டீங்க. நல்ல அல்வா கொடுத்து இது வந்து தொடக்கம் தான். இனிமே போக போக இன்னும் நிறைய அல்வா கொடுப்பாங்க. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லா சேட்டு இங்க பாருங்க, நான் இந்த த தமிழக அரசு வந்த உடனே என்னென்னலாம் செய்யணுமோ மக்களுக்காக அதெல்லாம் தூக்கி ஓரங்கட்டி வச்சுட்டு அவங்க குடும்பத்துக்கு எப்படிலாம் செய்யணும், அவங்க குடும்பத்துல உள்ள எப்படிலாம் கொள்ளையடிக்கணும், கொள்ளையடிக்க அமைச்சர்கள் எல்லாம் எந்த எந்த வகையில கொள்ளையடிப்பீங்க, நாட்டுக்கு மக்களுக்கான திட்டங்களை வகுக்கிறத அந்த நேரத்தை விட அந்த ஒவ்வொரு துறையில இருந்து கொள்ளையடிச்சு இதை வந்து எப்படி துர்க்காட்ட கொடுக்கணும், இதை வந்து சபரிசன்ட் எப்படி சேர்க்கணும், இதை வந்து இவர்கிட்ட உதயநிதிக்கு குடும்பத்துல எப்படி, இப்படித்தான் நினைச்சீங்க, இப்படித்தான் திட்டம் தீட்டினீங்க, இப்படித்தான் செய்தீங்க, செயல்பட்டீங்க. விளைவு இப்ப வந்து அதில் பாலாத்தை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. சீக்கிரம் உங்களுக்கு வந்து செருப்படி வழக்கமா தடி எல்லாம் கிடைக்கும். சரி, போகக்கூடிய இடத்துல எல்லாம் இன்னும் நல்ல சம்பவங்கள்லாம் நடக்கும். விரைவில் எவ்வளவுதான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில இழுத்து போட்டு சம்களத்தை போட்டு மூடி வச்சாலும் சோசியல் மீடியா மூலமாக வரப்போகுது. இதுதான் பொங்கலை முன்னிட்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தரமான சம்பவமா இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.